உறங்கிருக்கு.
நல்ல உறங்கிருக்கு.
இப்போ என்னடான்னா இப்போ நாட்டுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி கொலை, இப்போ உள்ள தாலாட்டு இப்போ இந்த இந்த தாலாட்டை கேட்டுக்கு போய் அது நல்லா தான் உறங்குது.
தக்காளி, சரிதான் சரிதானே உறங்குது உறங்குது.
என்ன செய்ய முடியும்?
அது தெய்வம்.
காலத்துக்கு தகுந்தால புள்ளியெல்லாம் மாறுதில்ல,
காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிக்கிறது இப்போ.
மாறுதில்ல.
ஆமா, இல்லைன்னா முடியாத.
மாறினாத்தானே வாழ முடியுது. மாற மாட்டேன்னு சொல்லி பிடிச்ச புளியகரமா இருந்தோன்னு சொன்னா
அவன் ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம் தான் இருந்து வாழ்ந்து நிற்கணும், முடியாது.
வாழ முடியாதுல்ல. அதே போலவே ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆதிவர சத்தியனவா யமாயாண்டி மாசுடலை எப்படி வளர்த்துறியா தெரியுமா?
சரி அம்மா, என்ன மா சுடலையை எப்படி அம்மா?
ஆதிவெள்ளி கைலாசத்தில ஏ கைலாசத்தில இந்த அம்பிகையாவா அப்படியே
கைலாசே
ஏ ஆதிவெள்ளி கைலாசியா ஏ அம்பிகையா பார்வதியா ஏ மாயாண்டி மாசுட ஏ நாலு ஒரு அம்மையாண்டியும் ஏ பொழுது ஒரு வண்ணமும் ஏ வளரும் பிறை சந்திரையும் ஏ வளரும் பிறை சந்திரம் ஏ வளர்ந்து வர சுழல ஐயா ஏ வடக்கு கோட்டை வாசலே ஏ அம்பிகையா பார்வதி ஏ மாயாண்டி மாசுட ஏ தோளிலே தொட்டில் ஏ துணையதிலே நடைவழி ஏ வாரி மெல்ல தான் எடுத்து ஏ வலது கண்ணா மொத்தமே ஐயா ஏந்தி மெல்ல தான் எடுத்து இடது கண்ணோ மொத்தமிட்டா அம்பிகையா பார்வதி பார்வதியா சுவாமி ஏ பொசுடனே வளர்த்துவா வளர்த்துவாரா சுவாமி.
பார்வதியார் வளர்த்துவாரா.
பார்வதியா பார்வதியா பார்வதியா
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆதிவர சத்தியனவா சிதம்பராபுரத்தை ஆண்டு வராரே மாயாண்டி மாசுடலை.
சரி
சுடலை
என் மாயாண்டி மாசுடலை வாரி மெல்ல தான் எடுத்து வலது கண்ண முத்தமிட்டார்.
அமுத்தமிட்டாள்.
ஏந்தி மெல்ல தான் எடுத்து இடது கண்ண முத்தமிட்டார்.
ஆமையா,
தோளில்லை தொட்டில் கட்டி துடையதிலே நடைபழக்கின்னு சொன்னா அந்த காலத்துல எல்லாம் பாட்டி காட்டு வலைக்கு போறவன்னு வச்சுக்கிடுங்க,
என்ன எப்படி என்ன
ஆமா,
பிள்ளைகளை எப்படி கட்டி போடுவாங்க தெரியுமா?
எப்படி எப்படிமா கட்டுவாங்க?
சேலையில பிள்ளைய தொட்டில் மாதிரி பின்னாடி கட்டி போடுவாங்க.
கட்டி போட்டு போயிருக்காங்க அந்த காலத்துல.
பிள்ளை அது பாட்டுக்கு இருக்கும், அழுமா அது பாட்டு அம்மா பிடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமா, அழாத, வயிறு நிறைஞ்சா போதும், அழ அழவே அழாது.
ஏன் அழவே அழாது.
சரி, என்ன அது எப்படிமா?
ஆனா இந்த காலத்துல அது பேஷனா மாறி போச்சு. Baby back Baby bag.
என்ன bag? அது பேபி பேக்கு.
பேபி பேக் யார் கையில இருக்கும் தெரியுமா?
யார் கையில?
கெட்டுன பாவத்துக்கு புருஷன் மாட்டி விட்டுருவா.
அவன் தானே சமைப்பான்.
புருஷனுக்கு நல்ல பெல்ட் போட்டு நல்ல பெல்ட்டை மாட்டி வச்சு பிள்ளைய தூக்கி வச்சு ஒரு பால் டப்பா கொடுத்தான்னு வச்சுக்கிடுங்க, பிள்ளை அது பாட்டுக்கு இருக்கும்
போட்டு ஆமா கையில கொடுத்து ஆமா அது பாட்டு சப்பிக்கிட்டு அது பாட்டு உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு அது பாட்டு கிடக்கும்.
இருக்குமில்ல.
ஆமா ஆம்பளை கெட்டின பாவத்துக்கு அதான் செய்தாம்பல.
பிள்ளை சுமக்குது யாரு? ஆம்பளை. இந்த அம்மா நல்ல ஒரு ஹேண்ட்பேக்கை வச்சுக்கிட்டு
அவ தோல்ல தொங்க போட்டு அவ பாட்டு சிரிச்சுக்கிட்டு போவான்.
கையில அது பாட்டு டீசெண்டா நடந்து போகும்.
ஆமா ஆமா
இவர் என்ன பாவம் நேரம் தெரியாது.
என்ன பட்ட படம் என்ன?
என்ன நாலு பையன்.
கெட்டுனது ஒரு தாலியை தான் கட்டுவான்.
சரி என்னமெல்லாம் கட்டுவான்?
அதுக்கு பிறகு என்னமெல்லாம் கட்டுவான் தெரியுமா? கரண்ட் பில்லு கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், வேற என்ன கட்டணும்?
கட்டணும் கட்டணும் கட்டணும். வேற என்ன? வீட்டுல வீட்டு பில்லு கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், அப்புறம் பேங்க்ல பணத்துக்கு அக்கௌண்ட் அங்க பணத்தை கட்டணும்,
ஆ, தண்ணி பில்லு கட்டணும், அங்க உள்ள லோன் எடுத்ததை கட்டணும்.
லோனை கட்டணும்.
இவ்வளவு இம்சையும் இருக்கு.
அவன் தாலியை மட்டும் கட்டிட்டான்னா அவன் வேலை முடியுது.
ஆமா,
அதுக்கு பிறகு படக்கூடிய இம்சை பூரா அவன் தானே படதான்.
கண்டிப்பா.
சரி என்ன
அதாவது எங்க பாட்டி வரலைன்னா சும்மாவும் வரவா?
பாட்டி வந்து சும்மா வந்தாங்க, கொண்டுதான் வந்தாம்மா.
ஆஹ் ரெண்டு லட்சம் ரூபாய் சுருள் கேக்கிய, நகை ஏகப்பட்டது கேக்கிய, எல்லாத்தையும் போட்டு தானே எங்க பாட்டி வந்திருக்கு.
சரி ஆமா பாட்டி வரும்போது எல்லாத்தையும் கொண்டு போட்டு தான்.
உங்களை விலை கொடுத்து எங்க பாட்டி வாங்கி வச்சிருக்கு.
அதான் வீட்டோட இருக்கேன்.
அதனால எங்க பாட்டி உட்காருன்னா நீங்க உட்காரணும்.
ஏம்மா அதான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கம்மா.
ஆஹ் அப்படி வாங்க
அதான் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்து சங்கடப்பட்டு கிடக்காதுங்க.
வரணுமில்ல.
ஆமா உட்காரணும், எந்திரிக்கணும், ஒன்னும் செய்ய முடியல.
உட்காருன்னு சொன்னா உட்காரணும், எந்தின்னு சொன்னா எந்திக்கணும். ஒன்னும் பேச முடியாது. நீங்க எங்க பாட்டிகிட்ட ஒண்ணு வேங்காம மட்டும் கல்யாணம் முடிஞ்சிருக்கீன்னு வச்சுக்கிடுங்க, உங்க பாட்டி உங்க காலுக்கு கீழே கிடப்போம்.
ஆ அப்படியாம்மா?
ஐயா என்ன வேணும்?
ஆ என்ன வேணும்?
டீ வேணுமா?
வேணுமா?
காப்பி வேணுமா?
வேணும்.
என்ன வேணும்னு சொல்லுங்க.
டீ வேணுமா?
டீ வேணுமா?
டீ வேணும்.
டீ வேணுமா?
ஆமா டீ டீ கிடைக்குமா?
சூடா
டீ வேணும்.
ஆள் இல்ல இருக்கு.
டீ வேணும்.
டீ கேட்டு கிடைக்காம போகுமா? கண்டிப்பா நமக்கு டீ கிடைக்கும்.
சரி டீ தான் வேணும்.
டீ மட்டும் போதுமா? பூஸ்ட் வேணுமா? ஹார்லிக்ஸ் வேணுமா?
ஏம்மா இப்போதைக்கு டீ மட்டும் போதும்.
சரி.
அதோட.